ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்டு வகையில் சேர்ந்த ஒரு உயிரினம் இது. இது வந்து கடல்லேருந்து கிடைக்கக்கூடியது. இது என்ன அப்படின்னா இலிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த இலிப்பூச்சி வந்து நமக்கு உயிரோடு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதை நம்ம பார்த்ததுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து நமக்கு க்ளீன் பண்ண தெரில அப்படின்னா அந்த ஷாப்லேயே வந்து அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம வந்து பீச்சில் போய் மார்னிங் ஏர்லி மார்னிங் போயிட்டு ஃபிஷ் வாங்குறது. ஸோ அந்த டைமில் நம்ம பார்த்த மீன் தான் இந்த இலிப்பூச்சிங்க. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணதுமே பாருங்களேன், நல்லா தெரியும், ஒரு குட்டி நண்டு மாதிரி தான் இது இருக்கும் பார்க்குறதுக்கேன்னு. ஸோ இதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். வேறு ரொம்பலாம் க்ளீன் பண்ண கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நண்டு மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இதுவரை ட்ரை பண்ணல, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஃப்ரை மாதிரியே பண்ணிடலாம், நண்டை வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி இது ஃப்ரை மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள், சீரகம், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த இலிப்பூச்சி சாப்பிட்றதுனால நமக்கு ப்ரோட்டீன் வந்து டைரெக்டாக கிடைக்கும். இந்த எலிப்பூச்சி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கொழுப்பு வந்து இதில் ஃபேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தெரியாதவங்க வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலிப்பூச்சி வந்து நண்டு வகையை சார்ந்தது. ஸோ நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபிஷ் வந்து நான் ஆல்ரெடி வந்து பீச்சில் போகும்போது சாப்பிட்ருக்கேன். அங்கே வந்து நமக்கு வந்து ஒரு ஆறு பீஸ் கிட்ட கொடுப்பாங்க. Sixty rupees, six to seven piece தருவாங்க. ஆனால் அது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இலிப்பூச்சி தந்துரு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அது வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிச்சிங்க. பீச்சில் அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வச்சுருக்காங்க. ரேட்டும் அஃபோர்டபுளாக இருந்ததுனால நம்ம ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்தால் வேறு லெவலாக இருந்ததுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா வந்து நல்லா வெந்துட்டு மொறு மொறுன்னு இருந்துச்சு. உண்மையாகவே குட்டி நண்டு சாப்பிட்ற மாதிரி தான் ஃபீலாக இருந்தது. வேறு ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டு கிடையாது. சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபிஷ் வீடியோஸ் நிறைய பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேறு ஏதாவது புதுசாக ஒரு மீன் ட்ரை பண்ணணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வாங்கி அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு காமிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே மறக்காமல் நமக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Friends, thank you.